நம்ம இலக்கியா சிறையில் வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சருக்கு எல்லா விஷயம் தெரியும். வந்த பின்னாடி நம்ம இலக்கியா என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாளா அப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமாக கத்தி கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாயிடுது. ஆனால் நம்ம இலக்கியாவுக்கு ஏன் இப்படி புத்தி மாறி போச்சு அப்படின்னு தெரியல. வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் நம்ம இலக்கியாவை எப்படி தேடி அலைய போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இலக்கியா எடுத்தது எப்படிப்பட்ட முடிவு அப்படின்னு நீங்கள் எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் பழையபடி ஒன்றா இருந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சதா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானும் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, எப்படியோ ஒரு வழியாக நம்ம ரேவதி அம்மா தான் நம்ம கௌதம் சார்கிட்ட உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த இடத்துல நம்ம இலக்கியா கூட வேலை செஞ்ச ஒரு ஆயம்மா பையனுக்கு நம்ம இலக்கியா இப்படி தான் அந்த பைரவி வந்து வேலை பேசினாங்க. நம்ம இலக்கியாவும் என்னுடைய கௌதமுடைய சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், என்னுடைய கௌதமை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இலக்கியா பையனுக்கு நான் தனியாக எங்கேயாச்சும் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்ச உடனே நம்ம கௌதம் சார் பையனுக்கு அங்கேயே அந்த பணத்தை போட்டுட்டு பயங்கரமாக வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் இலக்கியா இப்படி பண்ண, என்னுடைய சந்தோஷமே நீதானா, நீ நானும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமாக வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதே சமயத்தில் உன்னை நான் போக விட மாட்டேன், கண்டிப்பாக நீ எங்கே இருந்தாலும் நான் எங்கே இருந்தாலும் உன்னை நான் கூட்டிகிட்டு வருவேன் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு வேகமாக அந்த ஸ்கூல்ல இருந்து கிளம்பி வரப்போகிற எபிசோடில் தேடி போக போகிறாங்க. இன்னொரு பக்கம் போகிற வழியில் நம்ம கௌதம் சாருக்கு இந்த பைரவி மேலே பயங்கரமான கோபம். இந்த பைரவிக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால், இந்த பைரவி அம்மாவுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் இப்படி வந்து பண்ணியிருப்பாங்க. நம்ம அந்த வீடு வேணாம், சொத்து வேணாம், ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு தானே வந்தோம், அவங்க எதுக்காக இலக்கியா கிட்ட வந்து இப்படி பேசியிருக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இலக்கியாவால் நம்ம கௌதம் சாரை விட்டு பிரியறதுக்கு மனசே இல்லை. நம்ம இலக்கியா பையனுக்கு அழுதுகிட்டே வந்து போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பிரிஞ்சு போனாதான் நம்ம கௌதம் சார் ஆசைப்பட்ட இந்த பிஸ்னஸை நல்லபடியாக எடுத்து செய்ய முடியும். நம்ம கௌதம் சாரை பழையபடி எல்லாரும் வந்து மதிப்பாங்க. இந்த எஸ்எஸ்கெல்லாம் நம்ம கௌதம் சாரை இதுக்கப்புறம் பையனுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கப்புறமா நம்ம கௌதம் சார் பையனுக்கு பழையபடி கௌரவமாக வாழலாம், அதுக்கெல்லாம் நான் இல்லாமல் இருந்தால் தான் ஆகும் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கிய மனசை தேத்திக்கிட்டு ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் பையனுக்கு எங்கெங்கெல்லாம் தேட முடியுமோ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா எல்லா பஸ் ஸ்டாண்டு, ஆட்டோ ஸ்டாண்டு அப்படி ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் வந்து போய் தேடி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம இலக்கிய அதுக்குள்ளவே பையனுக்கு கிளம்பி எங்கேயோ பையனுக்கு எந்த ஊருன்னே தெரியாமல் ஒரு பஸ்ஸில் ஏறி நம்ம இலக்கிய பையனுக்கு கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சார் பையனுக்கு முடிஞ்ச அளவுக்கு வரப்போகிற எபிசோடில் தேடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதே பயங்கரமான கோவத்தில் நேராக இந்த பைரவியோடைய வீட்டுக்கு தான் வந்து போக போகிறாங்க. போயிட்டு இந்த பைரவியை ஒரு ஆட்டம் ஆட போகிறாங்க. கண்டிப்பாக இந்த பைரவி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. நம்ம கௌதம் சார் கண்டிப்பாக சும்மா விட போகிறது கிடையாது. இந்த பைரவிக்கு ஒரு முடிவு கட்ட தான் போகிறாங்க. அதே சமயத்தில் நம்ம கௌதம் சார் அந்த பணத்தை எடுத்து அதை வச்சு பிஸ்னஸ் செய்வாங்களா அப்படின்னு கேட்டால் அதுவும் சந்தேகம் தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் என்ன பண்ண போகிறாங்க, நம்ம இலக்கியா எங்கே போக போகிறாங்க அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.